அடிமைத்தன வீட்டிலிருந்து உன்னை மீட்டு கொண்டார், பயப்படாதே. மீகா ஆறு நான்கு. நான் உன்னை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணி அடிமைத்தன வீட்டிலிருந்து உன்னை மீட்டுக்கொண்டு மோசே, ஆரோன், மிரியாம் என்பவர்களை உனக்கு முன்பாக அனுப்பினேன். எகிப்து என்பது அடிமைத்தன வீடு. யோசேப்பின் காலத்தில்தான் இஸ்ரவேல் புத்திரர் கானான் தேசத்திலிருந்து எகிப்திற்கு குடிபெயர்ந்தார்கள். கானான் தேசத்தில் நிலவிய கொடிய பஞ்சத்தின் காரணமாக இந்த நிகழ்வு நடந்தது. ஆனாலும் இந்த நிகழ்வு தேவனுடைய அனாதை தீர்மானத்தின்படியே நடந்தேறியது. இதை தேவனே முன்குறித்து சொல்லியிருந்தார். அவர்கள் நானூறு ஆண்டுகள் அங்கு இருப்பார்கள் என்பது தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டிருந்தது. யோசேப்பின் காலத்தில் அவர்கள் எகிப்திற்கு செல்லும்போது அவர்கள் அடிமைகளாக இருக்கவில்லை. அவர்கள் சுதந்திர மனிதர்களாகத்தான் அந்த தேசத்திற்குள் பிரவேசித்தார்கள். யோசேப்பு மறைந்த பிறகுதான் இவர்கள் அடிமைகளாக்கப்பட்டார்கள். இவர்கள் எகிப்தியர்களால் அடிமைகளாக்கப்படுவதற்கு காரணம் எகிப்தில் காணப்பட்ட பிசாசு வழிபாட்டு முறைதான் காரணம். மெய்யான தேவனை வணங்கியிருந்தால் இந்த நிலை ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. மெய்யான தெய்வத்தை வழிபடுகிறவர்கள் ஒருபோதும் மற்றவர்களை அடிமைப்படுத்த மாட்டார்கள். மற்றவர்களுடைய உழைப்பை சுரண்டி தாங்கள் கொழுத்து வாழ மாட்டார்கள். தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாழ்ந்திருப்பார்கள். தாங்களும் ஆசிர்வதிக்கப்பட்டு மற்றவர்களையும் ஆசிர்வதிக்கும் பரலோகவாசிகளாக இருந்திருப்பார்கள். ஆனால் இங்கு நிலைமை தலைகீழாக இருந்தது. ஒரு இனம் அடிமையாகவும் மறு இனம் துரைத்தனத்திலும் இருந்தது. தேவன் எப்போதுமே துரைத்தனத்தின் பக்கம் நிற்கவே மாட்டார். அது பெருமை நிறைந்த பிசாசுக்குரியது. அவர் எப்போதுமே அடிமைப்பட்டவர்களை விடுவிக்கிறவராகவே எழும்பி நிற்பார். அப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக எழும்பி நின்றார். அவர்களை மீட்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்தார். மோசேயை எழுப்பினார். அவனுக்கு ஆதரவாக அவன் குடும்பத்தாரையும் எழுப்பினார். மீட்டுக்கொள்வது, ரட்சிப்பது, விடுவிப்பது, விடுதலை அளிப்பது, இந்த வார்த்தைகள் எல்லாம் ஒரே பதத்திலானவை. இவை எல்லாமே பரலோகத்தின் தேவனால் தமது ஜனங்களுக்கு அருளப்படுபவையாக இருக்கின்றன. இவை இல்லாமலேயே இந்த உலகம் இப்போது பரிதவித்து வருகிறது, அடிமைத்தனத்தில் கிடக்கிறது. இதிலிருந்து மீள வேண்டும். நீங்கள் இன்னும் அடிமைத்தன வீட்டில் இருப்பது போல பலவிதமான அடிமைத்தனத்திற்குள் சிக்கி தவிக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். நமது மீட்பர், இரட்சகர், விடுதலை நாயகர் இயேசு நம்மோடு இருக்கிறார். சகலத்தையும் திருப்பிக் கொள்வார். பயப்படாதிருங்கள். ஆமென்.